கும்பகோணத்தில் ரூபாய் 1 கோடியே 42 லட்சம் மதிப்பீட்டில் நலத்திட்ட உதவிகளை அமைச்சர்கள் சி.வி. கணேசன், கோவிச்செழியன் வழங்கினர். தஞ்சாவூர் மாவட்டம் தொழிலாளர் நலத்துறை மூலம் மானியத்துடன் கூடிய மகளிர் ஆட்டோ வழங்குதல் மற்றும் தொழிலாளர்களுக்கு நலத்திட்டங்கள் வழங்கும் நிகழ்ச்சி பழைய மாநகராட்சி அலுவலகத்தில் தஞ்சை மாவட்ட ஆட்சியர் பிரியங்கா பங்கஜம் தலைமையில் நடைபெற்றது.
மாலை வேளையிலே இந்த அருமையான விழாவிற்கு தலைமை தாங்க தொழிலாளர் ஆணையர் சாரா தொழிலாளர்கள் சமூக பாதுகாப்பு உன்னதமான இந்த விழாவிற்கு தலைவர் 20 வாரியங்கள்.
இதில் எம்பி கல்யாண சுந்தரம், முன்னாள் எம்பி ராமலிங்கம் ஆகியோர், திருச்சி
மகளிர் ஆட்டோ வழங்குகின்ற இந்த நல்ல நிகழ்வு.
அன்பு சகோதரர் கோவி செழியன் அவர்களே,
கூடுதல் தொழிலாளர் ஆணையர் திவ்யநாதன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர்.
70,000 மக்கள் வந்து.
இந்நிகழ்ச்சியில் தொழிலாளர்கள் நலன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் சி.வி.
சுறுசுறுப்போடு பணியாற்றி தஞ்சை மாவட்டத்தை
கணேசன், உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவிச்செழியன் ஆகியோர் கலந்து கொண்டு 20 பெண்களுக்கு தலா
இந்த 5 பேர் 2 பேர் இறந்துட்டாங்க அப்படின்னு சொன்னாங்கல்ல.
சி.வி.
ரூபாய் 1 லட்சம் மானியம் மூலம் 20 ஆட்டோக்கள், பணியின் போது உயிரிழந்த 4 கட்டிட தொழிலாளர்களுக்கு தலா ரூபாய் 5 லட்சம் நிதி உதவி, பெண்களுக்கு கல்வி, திருமணம், முதியோர் விதவை ஊக்கத்தொகை உள்ளிட்ட ரூபாய் 1 கோடியே 42 லட்சம் மதிப்பீட்டில் நலத்திட்டங்களை வழங்கினர்.
கணேசன் அவர்களே, இந்த போது முத்தமிழறிஞர் மூதர்.
தொடர்ந்து அம்மாபேட்டை மற்றும் பந்தநல்லூர் ஆகிய ஊர்களிலிருந்து சென்னைக்கு 2 பேருந்துகளை அமைச்சர்கள் கொடியசைத்து துவக்கி வைத்தனர்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் முதல் முதல்ல சட்டமன்றத்தில் 500 பெண் ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு முதல் கட்டமாக வழங்கணும்.
மேலும் செய்தியாளர் சந்திப்பில் தொழிலாளர் நலன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் சி.வி.
இரண்டாவது, இந்த நிதியாண்டிலிருந்து 1000 பெண் ஆட்டோ தொழிலாளிகளுக்கு 1000 ஆட்டோக்கள் வழங்கியிருக்கிறோம்.
கணேசன் பேசியதாவது.
இது என்னன்னா, பெண்களுக்கு எந்தெந்த வகைகளில் உதவி செய்ய முடியுமோ அதை நிறைவேற்றுகின்ற முதலமைச்சர் என்கின்ற அந்த அடிப்படையில் தான் இதை நிறைவேற்றியிருக்கிறார். தொடர்ந்து இந்த மாவட்டம் மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து மாவட்டங்களிலும் பெண் ஆட்டோ ஓட்டுநர்களை ஊக்குவிக்கின்ற வகையிலே தொடர்ந்து இது போன்ற திட்டங்களை நிறைவேற்ற வேண்டும் தெரிவித்துக்.